இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
நல்லா இருக்கு, நல்லா இருக்குது, நல்லா இருக்கு.
நல்லாவே இல்லைங்க, வேஸ்ட்டுங்க.
ஓகே.
செம்மையா இருக்கு.
ஆ, நல்லா இருக்கு.
Super super super.
படம் நல்லா இல்லைங்க.
பார்க்கலாம் ஒரு வாட்டி.
படம் ரொம்ப மோசமாக இருக்குண்ணா. அது எதிர்பார்த்தது ஒன்று, ஆனால் இருக்கிறது ஒன்று. போனதுக்கு தலைவலி தான் மிச்சம், அவ்வளோதான்.
வேணாம், நல்லாவே இல்லைண்ணா.
Fine fine.
படம் சுமார்.
வேற லெவல், வேற தக்காளி சார்.
போறீங்க போறீங்க. வேஸ்ட்.
பரவாயில்ல சார்.
சுமாராக.
Okay okay.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா நல்லா இருக்கு. நல்லா இல்லை.
சூப்பர், பரவாயில்ல, பார்க்குற மாதிரி இருக்கு.
கிளைமேக்ஸ் மட்டும் தான் கொஞ்சம் நல்லா பெட்டராக எடுத்திருக்காங்க. மற்றபடிலாம் படம் கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்குது, பயங்கர மொக்கையாக தான் இருக்குது கொஞ்சம். ஆனால் எதிர்பார்ப்பு கொஞ்சம் ஃபஸ்ட்லேருந்தே கொஞ்சம் எதிர்பார்ப்பு இருக்கும். பட் ஆனால் கிளைமேக்ஸ் மட்டும் நல்லா இருக்குது. மற்றபடி படம் சொதப்பல்.
இல்லை, ஒஸ்ட்டு தலைவர் படம் நல்லா இல்லை, போர் அடிக்குது ரொம்ப. Anjali ஆக்டிங் மட்டும்தான் நல்லா இருக்குது, மற்றபடி படத்தில் வேஸ்ட்டு. சும்மா சவுண்டும் மூஞ்சிக்கிட்ட வச்சு இப்படி நிறுத்துறது மட்டும்தான் இருக்குது. மற்றபடி யோகி பாபும் பெருசாக சீன் இல்லை, மற்றபடி வேஸ்ட் தான் படம்.
நல்லா இருக்குமா? சூப்பராக இருக்குமா?
நல்லா தானே.
Very nice, very nice movie. ரொம்ப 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 சூப்பர். ஃபேமிலியோட, பேரம்பேத்திங்களோட, குழந்தைங்களோட போய்
சூப்பராக இருந்தது.
குழந்தைங்க பார்க்கலாம்.
சூப்பராக இருந்தது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு.
பரவாயில்ல, நல்லா இருக்கு.